Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். மாங்காய் இனிப்பு பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் இனிப்பு பச்சடி பண்ணுறதுக்கு மாங்காவை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடுகும் ஒரு பட்டவத்தலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ இதெல்லாம் பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாமே வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். மாங்காவை இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த மாங்காய் நல்லா வேகணும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் தான்.
மிளகாத்தூள் அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் மண்டை வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி எல்லாம் சுண்டி வர ஸ்டேஜில் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டே இருங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விடுங்க. அந்த இனிப்பெல்லாம் நல்லா அந்த மாங்காயில் சேரணும். நல்லா திக்காயிடுச்சு. மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபிங்க. பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.